ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நம்ம வீடியோ இப்படி உட்காந்து வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்மளோட புது வீட்டில் உட்காந்து டீ கட்டிக்கிட்டே உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேணாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். எதுக்காக அப்படின்னு அப்புறம் தோணுச்சு, நம்ம பண்ணின தப்பை வந்து மற்றவங்களும் பண்ணக்கூடாது, ஒரு சின்னதாக ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த ஷேர் பண்ணுவோம் அப்படின்னா இன்றைக்கி நான் வீடியோவாக இதை அப்லோட் பண்ணுறேன். வீடியோவோட டைட்டில் பார்த்தப்பவே உங்களுக்கு தெரியும் என்ன வீடியோ அப்படின்னு. ஆமாம், என்னோடய ஒரு மோதிரம் வந்து தொலைஞ்சு போச்சு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள ரேட்டுக்கு யோசிச்சு பாருங்கள், 2 கிராமுங்கும்போது எவ்வளோ ரேட்டு. நான் எப்படி தொலைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கேர்லெஸ் தான். கையில் போட்டிருந்து தொலைஞ்சிருந்தா கூட மனசுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதோ போட்டிருந்தோம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு போயிருக்கும். கழட்டி பர்ஸில் வச்சுருந்ததுப்ப தொலைஞ்சு போச்சு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீட்டுக்கு வேலைக்கு வரும்போது கல் இது அள்ளுவோம், மண் இதெல்லாம் அள்ளுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் பார்த்தீங்களா. வீட்லேயுமே வந்து பாத்திரம் இதுக்கெல்லாம் கழுவுவோம் கொள்ளுவோம். ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பெரிய பாத்திரம்லாம் தேய்ச்சி கழுவுவோம். அப்போ அதை கையில் போட்டிருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி அருகிக்கிட்டே இருக்கும். கல் அள்ளும் போதெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்பாக தெரியும். சரி இது எதுக்கு அப்படின்னு மேக்ஸிமம் ஆஃபீஸ் போகும்போது மட்டும் எடுத்து கையில் போட்டுக்குவேன். நம்மளோட 2 ரிங்கு அடகுல இருக்குது, 2 மட்டும்தான் நான் கையில் இப்போ போட்டிருந்தேன். அந்த 2ல் வந்து ஒன்று மட்டும் இப்போ மிஸ் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பர்ஸில் கழட்டி வச்சுருந்தேன். வச்சுட்டு எப்பயும் போல் வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் யதார்த்தமாக ஒரு 2 நாள் கழித்து தான் பார்த்தேன். அதுக்கு இடையில அந்த பர்ஸை அடிக்கடி நான் திறக்க ஏதாவது வேணுங்கிறத வாங்க 2 நாளுமே வந்து கடைக்கெல்லாம் போயிருந்தேன். பால் பாக்கெட் வாங்க, பிஸ்கட் வாங்க, அரிசி வாங்க, வீட்டுக்குள்ளே ஜாமாங்க வாங்க, இப்படி அடுத்தடுத்து நான் அதை அடிக்கடி யூஸ் பண்ணும்போது அந்த காசை எடுக்கும்போது அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்று கிடந்துச்சு, ஒன்றை காணோம். இப்போ இன்றைக்கி தான் விழுந்துச்சு, இப்போ தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம உடனே அது எங்கே விழுந்துச்சு என்னங்கிறத பார்த்துருக்கலாம். இது 2 நாளில் என்னைக்கு விழுந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு தெரியல, சரியாக கன்ஃபார்மாக ஞாபகம் இல்லை. ஏன்னா 2 நாளுமே வெளியில தான் நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ எங்கனையோ விழுந்துருச்சு அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோடய கேர்லெஸ் தான். என்றைக்குமே வந்து ஏதாவது நீங்கள் ஜுவல்லு கலட்டுறீங்கன்னா நம்ம காசு வச்சு எடுக்கிற பர்ஸில் தயவு செஞ்சு யாருமே வைக்காதீங்க. ஏன்னா அதை நம்ம அதுக்குள்ளே போட்டிருக்கும்போது அடுத்து நம்ம காசும் அதுக்குள்ளே தான் வச்சுருப்போம். அப்படி எடுக்கும்போது காசை எடுக்கும்போது அது வெளியில் விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இன்னொன்று என்னென்னா, நான் அதை நினச்சேன், நம்ம பர்ஸில் போடுறோமே எதுக்காவது காசு எடுக்கும்போது விழுந்துருமோ அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி லாஸ்ட்டில் அது மிஸ் ஆயிடுச்சு. நானும் தேடி பார்த்தேன், வீட்டில் தேடி பார்த்தேன். அப்புறம் நம்ம எத்தனையோ கடைகளுக்கு போயிருக்கோம், எந்த கடையில் போய் நம்ம பார்க்குறது, யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு விட்டுட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சொல்கிறது தான், 1000 பேர் நமக்கு ஆறுதல் சொன்னாலும் நமக்கு நாமே நம்ம மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டால் மட்டும்தான் என்றைக்குமே அது ஆறுதல் ஆகும், அப்படித்தானே? அந்த மாதிரி தான் ஒரு 2 நாள் எனக்குமே ரொம்ப மனசுக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சா, 2 கிராம் இப்படி போயிடுச்சு, அங்கன கிடக்குமா இங்கன கிடக்குமா, எங்கெங்கெல்லாம் போனோம், எப்படி மிஸ் ஆகிருக்கும்னு அந்த திங்கிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோதான், நம்ம கையை விட்டு போயிடுச்சு, அதை நம்ம யோசித்து அதையே திங்க் பண்ணி என்ன பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரி தான். முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னு இருந்திருக்கு. ஒரு கஷ்டம், ஒரு பெரிய ஒரு அந்த 2 நாளும் மனசுக்கு வேதனையான ஒரு விஷயம், நமக்கு ஏதோ நடக்கணும்னு இருந்திருக்கு, அது இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி நம்ம மனசை ஆறுதல் படுத்திட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா மற்றபடி வேறு ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா நம்மளால் வந்து திருப்பி ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இதனால நம்ம சம்பாரித்து வாங்கிக்கிறலாம், பரவாயில்ல, ஏதோ நடக்க வேண்டியது இதோட போயிடுச்சு அப்படின்னு என்னை நானே ஆறுதல் படுத்திக்கிட்டேன். இருந்தாலும் நீங்களுமே வந்து நம்ம எப்பயுமே பர்ஸில் அங்கங்கே இப்படி கழட்டி வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி யாருமே வைக்காதீங்க. ஒரு சேஃபாக ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வைக்கலாம், இல்லை ஒரு பேப்பரில் மடித்து வைக்கலாம், இல்லை ஒரு துணியில் மடித்து கூட பர்ஸில் வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கிறது தான் சேஃப்டி. நான் பண்ண அந்த ஒரு தப்பை நீங்களுமே பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. ஒரு சின்ன அவேர்னஸ்க்கான இந்த வீடியோ. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.